ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தாபா ஸ்டைலில் எறா ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 தக்காளி, ஒரு 5-6 பூண்டு எடுத்திருக்கேன் தோலோட, 3 பச்சை மிளகா. இது எல்லாமே இன்னும் கொஞ்சம் தடவி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து கம்பி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தக்காளியும் பச்சை மிளகாவும் முதல்ல ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி திருப்பி திருப்பி காட்டுங்க, போதும். கொஞ்சம் கருப்பாச்சுன்னா எடுத்துருங்க. பச்சை மிளகா ரெடி ஆகிடுச்சு. இப்போ தக்காளி கொஞ்சம் ரெடி ஆகணும். பூண்டும் ரோஸ்ட் ஆகிடுச்சு. தக்காளியோட தோல் வந்து அதுவாகவே வந்துடும். கொஞ்சம் லேசாக நீங்கள் எடுத்தாலே போதுங்க. இந்த மாதிரி எல்லா தோலும் எடுத்துக்கோங்க. கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம் மிக்சி ஜாரில் போட்டு. 1/2 கிலோ அளவு எறா எடுத்திருக்கேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான எறா. பவுடர் மசாலா சொல்கிறேங்க. தனியாத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், பெப்பர் பொடி 1/2 ஸ்பூன், ஜீரக பொடி 1/2 ஸ்பூன், கரம் மசாலா பொடி 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன், லெமன் அரை எடுத்திருக்கேங்க. கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் தயிர். இதில் மஞ்சத்தூள் ஏன் நிறைய போட்டிருக்கேன்னா, அந்த ஒரு ஸ்மெல் இருக்கும் இல்லை எறாவோட, அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் எண்ணெய் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுருங்க. எண்ணெய் சூடாகட்டும், பேனில் வறுத்து எடுத்துக்கலாம் எறா. ரொம்ப கிறிஸ்பியாக வறுக்காதீங்க, ஒரு அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. நான் செஞ்சு காட்டியிருக்கேன் பாருங்கள், இதே போல் வறுத்தா போதுங்க. இந்த மாதிரி எல்லா எறாவும் இதே போல் நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். ரோஸ்ட்டு பண்ண மசாலா வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சோம் இல்லை, இப்போது இதே எண்ணெயில் அந்த மசாலாவும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா ஏன் ரோஸ்ட்டு பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன்னா, அந்த எறாக்கு நல்லா கூடுதலாக டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக தாங்க. தாபா ஸ்டைலில் வந்து எறா ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு காட்டியிருக்கேன். இதே போல் நீங்களும் வீட்டாளுங்களுக்கு செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிக்கும்ன்ட்டு நம்புறேன். அடுத்த புது ரெசிபியோடு பார்க்கலாம்.